கடந்த கரையில் இருந்த அந்த வீடு பழையின் காரணமாக மண்சுவராக இருந்திருக்கிறது அதை இடிந்து விழுந்த காரணத்தால் இரண்டு பேர் அவர்கள் பருணமனைகளும் சூழ்நிலையில் ஏற்படுகின்றனர் அதிலே ஜனப்பிரியா பதினைந்து வயது அதே போல ராஜேஸ்வரி நாற்பத்தி ரெண்டு வயது இந்த செய்தி உடனடியை பற்றியே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை தொடர்பு வந்து உடனடியாக நீங்கள் சென்று இந்த குடும்பத்திற்கு என்ன நிவாரணம் செய்ய வேண்டுமோ அதை உடனடியாக ஏற்பாடு செய்ய என்று எனவே அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் என்ற வகையில் இன்றைக்காவில் ஒரு ஆறு லட்சம் ரூபாய் அது அல்லாமல் வெகு வரைவிலேயே தலா நான்கு லட்சம் ரூபாய் மீதும் மீண்டும் மக்களுக்கு இன்னொரு தொகை கிடைக்க இருக்கிறது அதே போல் கட்சியுடைய சார்பாக இங்கே நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த க உடனடியாக தேவை உணவு பொருள்கள் தேவை என்ற காரணத்தான் அதையும் வாங்கி கொடுத்துருக்கிறார்கள் இதுவெல்லாம் நாம் கொடுத்தாலும் கூட அந்த இழப்பை ஈடுபட்டது என்பது முடியாததாக இருக்கிறோம் ஏன்னா எந்த சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர நாளை தினம் இந்த பகுதியில் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்து அங்கே இருந்து வந்திருந்த மக்கள் அந்த பாதை வசதியை மட்டும் சொல்லியிருக்கிறார்கள் இதுபோல வீடுகளை கொஞ்சம் அந்த வீட்டு உரிமையாளர்களே பாதுகாப்பாக இருக்கிறதா இல்லையா என்பதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நான்